அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு மக்களே உசாராக இருங்கள் மீண்டும் கனமழை எச்சரிக்கை வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் இன்று முதல் அடுத்த ஐந்து நாட்களுக்கு பெரும்பாலான மாவட்டங்களில் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தற்போது எச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட்டுள்ளது இதில் குறிப்பாக எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்பதை பற்றி வீடியோ பார்க்கிறோம் பண்ணாம பாருங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கு கனமழை சம்பந்தமான விடுகளை துல்லியமாக இந்த பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் சென்னை வானிலை ஆய்வு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது இதன் காரணமாக தமிழகத்தில் இன்று ஒரு சில இடங்களில் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் விழுப்புரம் திருவள்ளூர் வேலூர் ராணிப்பேட்டை திருப்பத்தூர் திருவண்ணாமலை நீலகிரி கிருஷ்ணகிரி தர்மபுரி சேலம் கள்ளக்குறிச்சி நாமக்கல் அரியலூர் பெரம்பலூர் புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை மதுரை தேனி திண்டுக்கல் தென்காசி விருதுநகர் காரைக்கால் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் நாளை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காட்டுடன் கூடிய லேசானது முதல் இந்த மழை பெய்யக்கூடும் என்றும் கிருஷ்ணகிரி தருமபுரி திருப்பத்தூர் வேலூர் திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது பத்தொன்பதாம் தேதி கோயம்புத்தூர் நீலகிரி ஈரோடு தருமபுரி சேலம் நாமக்கல் கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது மேலும் வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி வரை தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் படிப்படியாக குறையக்கூடும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இன்று மின்னலுடன் கூடிய லேசானது முதல் இது மனமழை பெய்யக்கூடும் மீனவர்களுக்கான எச்சரிக்கையின்படியே இன்று முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை தென் தமிழக வட தமிழக கடலோரப் பகுதிகள் மன்னார் வளைகுடா அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகள் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தைந்து முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் வேறு குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் நன்றி வணக்கம்